முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் சொல்லியிருக்காங்கன்னு, அதிமுக கூட்டணிக்கு வர கதவு எல்லாமே மூடி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இன்னைக்கு கதவை மூடிட்டீங்களா? கதவை உடைச்சுக்கிட்டு அதிமுக வெளியே வந்துட்டு இருக்காங்க எங்க வீட்டை.
நான் திருடன் காட்டுறேன்டா.
ஏய் பங்காளி, நம்ம ஸ்பீடு இல்ல, ஒரு வழியா அந்த பணத்தை திருடிட்டாயா
மூடி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இன்னைக்கு கதவை மூடிட்டீங்களா? கதவை உடைச்சுக்கிட்டு அதிமுக வெளியே வந்துட்டு இருக்காங்க எங்க வீட்டு.
எங்களுக்காக நீங்க பண்றதெல்லாம் பார்க்கும்போது எங்க ஊர்ல பஜன்லால் சேட்டு தான் ஞாபகம் வருது.
அவர் தான் நானு, அப்படியே பிக்ஸ் பண்ணிக்கோ.
அந்த கதவை உடைச்சுக்கிட்டு நேத்து ஒரு பதினஞ்சு எக்ஸ்எம்எல்ஏ ஒரு எக்ஸ்எம்பி
பேர்ச்சம்பளம். ஏன்டா இந்த வண்டியை பார்த்து பேர்ச்சம்பளம் பேர்ச்சம்பளம் கத்துற? இந்த வண்டி என்ன பேர்ச்சம்பளத்துக்கு போடுற மாதிரியாடா இருக்கு?
இன்னும் ஒரு பத்து நாள்ல பாருங்க, அடுத்த பெரிய ஒரு குரூப் இருப்பாங்க.
பிடிக்கிறாங்க பிடிக்கிறாங்கடோ பைத்தியங்களை பிடிக்கிறாங்கடோ, பிடிக்கிறாங்க பிடிக்கிறாங்க பிடிக்கவில்லை காக்கா பிடிக்கவில்லை கச்சிதமா பைத்தியங்களை பிடிக்கிறாங்க பிடிக்கிறாங்கடோ.
அண்ணா, நீ கதவை மூடுங்க. நாங்கெல்லாம் யாரு கதவையும் தட்டி எங்கேயும் போக விரும்பல. நாங்கள் எங்களுடைய பயணத்துல இனிமையாக சென்று கொண்டிருக்கின்றோம். மக்கள் எங்க பக்கம் இருக்காங்க.
இங்க பேசிக்கிட்டு இருக்கா?
நல்லவர்கள் எங்க பக்கம் இருக்காங்க.
கேடிஆர் வந்துடுறாங்க, கேடிஆர் வந்துடுறாங்க, கேடிஆர் வந்துடுறாங்க. வாங்க வாங்க சார். சார் ஒரு ஆல் இந்தியா.
நல்லவர்கள் எங்க பக்கம் இருக்காங்க. நல்லவர்கள் எங்க பக்கம் இருக்காங்க. நல்லாட்சி வேணும்னு நினைக்கிறாங்க. நல்லாட்சி வேணும்னு நினைக்கிறாங்க.
வாங்க வாங்க முதலாளிகளே வாங்க. எங்களிடம் நல்ல முறையில் இயங்கிக் கொண்டிருந்த B S N L, L I C, B H L, airlines போன்ற சிறப்பான பொதுத்துறை நிறுவனங்கள் அனைத்தும் குறைந்த விலையில் முதலாளிகளுக்கு விற்கப்படும்.
நான் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நான் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் சிலிண்டர் விலை
நல்லவர்கள் எங்க பக்கம் இருக்காங்க. நல்லாட்சி வேணும்னு நினைக்கிறாங்க.
கூச்சமே இல்ல.
இது தமிழ்நாட்டு வரலாற்றுல சரித்திரத்துல பதினஞ்சு எக்ஸ்எம்பி ஒரு எக்ஸ் எம்எல்ஏ, பதினஞ்சு எக்ஸ்எம்எல்ஏ ஒரு எக்ஸ்எம்பி ஒரே நாள்ல செஞ்சு பாத்துருக்கீங்களானே?
பதினஞ்சு எக்ஸ்எம்பி ஒரு எக்ஸ் எம்எல்ஏ.
வாங்கம்மா வாங்க. பழைய இரும்பு, பழைய தகரம், பழைய பிளாஸ்டிக், பழைய அலுமினியம், பழைய சில்வர், பழைய செம்பு, பழைய மிக்சி, பழைய கிரைண்டர், பழைய டிவி உள்ளிட்ட
பதினஞ்சு எக்ஸ்எம்பி ஒரு எக்ஸ் எம்எல்ஏ
அனைத்து பொருட்களையும் நாங்கள் நல்ல விலைக்கு வாங்கிக் கொள்கிறோம். வாங்கம்மா வாங்க. பழைய பொருட்களுக்கு கைமேல் பணம் தருகிறோம்.
கதவை உடைத்துக் கொண்டு அவங்க வெளியே வர்றாங்க.
அம்மா, யாரா அவன் முரட்டாளா ஓடிக்கிட்டு இருக்கா? டேய், யார் அவன்?
நாங்க எதுக்கு போய் கதவை தட்டணும்? யார் கதவையும் யாரையும் தட்டப் போவதில்லை. எங்களுக்கு மக்களோடு இருக்கின்றோம். மக்கள் மீது நம்பிக்கை இருக்கு. மக்கள் மீது நம்பிக்கை இருக்கு. அதனால் நான் முதல்ல சரியா இருக்கேன். செல்லா காசுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல போவது கிடையாது. செல்லா காசுக்கெல்லாம், செல்லா காசுக்கெல்லாம்.
உன்னையே நீயே கேக்குற?
என்ன சொல்றது கேளுங்க. என்ன வார்த்தை அண்ணா, அண்ணா, என்ன வேணாலும் சொல்லிட்டு
ஏம்மா, அவன் வேற யாரும் இல்ல சிம்ரன், அவன் என்னோட காலேஜ் ஃப்ரெண்டு. அப்ப இருந்து அவன் குடும்பத்தை நான் கேவலமா பேசுவேன், என் குடும்பத்தை அவன் ரொம்ப கேவலமா பேசுவான். இதை நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஜாலியாவே
வேணாலும் சொல்லிட்டு கவுன்சிலர் ஜெயிக்க முடியாது, அண்ணாமலை ஒரு ஆள் இல்ல, அண்ணாமலை சாதாரண ஆளு, என்ன வேணாலும்
ஒரு எலெக்ஷன் அப்புறம் எதுக்கு நீ நின்ன? ஏதோ நூறு பேர் சேர்ந்து ஓட்டு போட்டு இவரை தலைவர் ஆக்கிட்டீங்க. நான் என்னவோ தோத்த மாதிரி. இப்ப என்ன நீ தோக்கலன்னு சொல்றியா?
ஆட்சிக்கு வர்றதே கொள்ளையடிக்கிறதுக்கு அப்படிங்கிற தாரக மந்திரம் எனக்கு தெரியாதுன்னு.
யார சொல்றான்?
மக்கள் எங்களோடு இருக்கின்றார்கள், மக்களோடு கூட்டணி இருக்கு, நல்லாட்சியை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சு நிக்கிறல்ல நீ?
செல்லா காசுகளா இருக்கிற ஒரு ஒருத்தருமே அண்ணாமலையை பத்தி பேசினா, அண்ணாமலை திருமணமலை பேசினா மீடியா வெளிச்சம் அவர்கள் மீது கிடைக்கும் என்று நினைக்கின்றார்கள்.
அண்ணே, காவேரி பிரச்சனையை முதன் முதலாக தமிழகத்துல பேசினதே நான் தானா?
நான் பிறக்கும் போது எத்தனை கிலோ இருந்தேன்னு தெரியல. மம்மி சொன்னாங்க அஞ்சு கிலோல பிறந்தேன். நான் பிறக்கவே மாட்டேன்னு சொன்னாங்க. நான் பிறக்கிறதுக்கு சான்ஸ் இல்லைன்னு சொன்னாங்க.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.
ஒன்பது நாள்ல நின்ன ஒரே குழந்தை நான் தான். ஒன்பது நாள்ல தேவனுக்கு ஒப்பு கொடுத்தாங்கனால ஒன்பது நாள்ல நின்னுவேன்.
காவேரி பிரச்சனையை முதன் முதலாக தமிழகத்துல பேசினதே நான் தான்.
நானே பாத்ரூம் போவேன், நானே உட்காருவேன், நானே படுப்பேன். ஒன்பது நாளுல நடப்பேன், சேர்ல நானே உட்காருவேன்.
அண்ணாமலையை பத்தி பேசினா, அண்ணாமலை திருமணமலை பேசினா மீடியா வெளிச்சம் அவர்கள் மீது கிடைக்கும் என்று நினைக்கின்றார்கள்.
இப்படியே பேசிட்டு இருந்தீங்கன்னா உனக்கு பைத்தியம் தான்டா பிடிக்கும்.
என்னுடைய பாதை தெளிவா இருக்கு, எங்கே செல்ல வேண்டும் என்பதிலே தெளிவாக இருக்கின்றேன்.
Stop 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 stop. எங்க போறீங்க?
ஐசியூக்கு.
நான் கொஞ்சம் அர்ஜென்ட்டா போனோம், போற வழியில டிராப் பண்ணிட்டுங்க. டேய் தள்ளி போறேன்.
இந்த யூசிசி அப்படிங்கறத வந்து சொல்றாங்க. உத்தரகாண்ட் மாநிலத்துல அமல்படுத்தப்பட்டிருக்கு அந்த சட்டமுறை வந்து நடைமுறைக்கும் வந்து வந்திருக்கு. அதுல முக்கியமா திருமணம், விவாகரத்து, சொத்துரி, மாமா பொண்ணு அத்தா பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்க கூடாதுங்கிறது வந்திருக்கு.
சரி,
இதெல்லாம் தாண்டி அம்மாவை கல்யாணம் பண்ணிக்க கூடாது, பாட்டியை கல்யாணம் பண்ணிக்க கூடாது, பாட்டியுடைய அம்மா பூட்டியை கல்யாணம் பண்ணிக்க கூடாதுலாம் லிஸ்ட் போட்டு.
ஏதோ லிஸ்ட் கொடுத்தியே, என்ன அது?
யார் யாரையெல்லாம் கல்யாணம் பண்ண கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்.
அதுல அம்மா பாட்டியெல்லாம் கல்யாணம் பண்ண கூடாதுன்னு சொல்லியிருக்கியே, உங்க வீட்டுல அப்படிதான் பண்றீங்களா?
ஐயோ, கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்களே, நோண்டி நொங்கெடுக்காம விட மாட்டாங்க போல இருக்கே.
ஹலோ, இந்த லிஸ்ட்ல என்ன எழுதிருக்கு?
அத்தை பொண்ண கல்யாணம் பண்ண கூடாதுன்னு எழுதிருக்கு.
இந்து கலாச்சாரத்திலேயே இதான் இருக்கு, அப்புறம் எதுக்குடா இது?
ஆமா, பொறுமா பொறுமா பொறுமா.
அழி இங்க என்ன எழுதிருக்க?
மாமா பொண்ண கல்யாணம் பண்ண கூடாது.
மாமா பொண்ண கல்யாணம் பண்ணா கேவலமா? ஏமா இங்க வாங்க, இவன் என்ன எழுதிருக்கான் பாருங்க.
அதானே பொறாம புடிச்சவனே, கொஞ்சம் பாரு.
அழிச்சாச்சுப்பா.
மீதி என்ன?
தங்கச்சிய கல்யாணம் பண்ண கூடாது.
மூளை இருக்கும் அப்படி பண்ணுவானா?
ஆமா இல்ல?
ஆமாவா இல்லையா?
ஆமா.
மூடி கழி.
அழிச்சாச்சுப்பா.
என்னது இது?
வெறும் பேப்பர்.
வெறும் பேப்பரை வச்சு என்ன பண்ணுவ?
கிழிச்சு போட்டுறேன்.
லிஸ்டே இல்லாம எப்படி அரசியல் பண்ணுவ?
கட்சியவே கலைச்சிடுறேன்.
கட்சியவே கலைச்சிட்டா இந்து மதத்தை எப்படி வளர்க்கறது? சனாதனத்தை எப்படி பரப்புறது?
அந்த எண்ணத்தை குழி தோண்டி புதைச்சிடுற.
தம்பி, இது மேரேஜ் லிஸ்ட் தானே?
முதல்ல யாரையெல்லாம் கல்யாணம் பண்ண கூடாதுன்னு நம்ம மோடிஜி லிஸ்ட் கொடுத்திருக்காரு.
அதான் நம்ம ஜி.
இத பண்றான். ஏன் நீங்க படிக்க மாட்டீங்களா?
படிக்க தெரிஞ்சா நான் ஏன் சங்கியா இருக்க போறேன்?
ஆனா ஒரு கண்டிஷன், அந்த லிஸ்ட பார்த்துட்டு நீங்க மனசு உடைஞ்சிட கூடாது.
சபாஷ். பண்றா, பாத்துக்கிட்டு இருக்க.
அடுத்தவன் பொண்டாட்டிய கட்டக்கூடாது.
அம்மாவை கல்யாணம் பண்ணக்கூடாது.
அம்மாவை கல்யாணம் பண்ணக்கூடாதா?
அப்பாவோட பொண்டாட்டிய கல்யாணம் பண்ணக்கூடாது. பாட்டியே பண்ணக்கூடாது.
எப்பா இவ பிட்டு படத்தை பார்த்து லிஸ்ட் எழுதிருக்காப்பா. ஜி தண்ணியை குடிங்க, கீழே வைங்க. ஓகே, உடனே பேச வேண்டாம். மக்கள் எல்லாரும் உங்களை பாக்குறாங்களான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சுத்தி முத்தி பாருங்க. ஓகே, பர்ஃபார்மன்ஸ் ஆரம்பிக்கலாமா? One two three Jude.
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared anti Indian.